தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அண்ணன் கொடங்கி என்னால் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனுக்கு எதுவுமே அசைக்கவில்லை.
ஆடுகின்றான் தில்லையிலே.
கலைவாணியே கருணாகிரி, கல்விக்கரசி, சொல்லின் செல்வியே, கற்றவர் போற்றும் கலாதேவி, பித்தவர் படித்தும் வேதவள்ளியே, காவிய நாயகர் பாராட்டும் நற்சான்றோர்களுக்கு நாமகளே. வெள்ளை தாமரை பூவில் அமர்ந்து வீணையை மீட்டும் விவேகத்தை வணங்கும் அருள்வடிவே வணக்கம். இந்த காவேரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு மனைவியாக நீலாதேவி என்று உரைப்பார்கள்.
டேய் டேய் உடா டேய் உடா நான் உக்கால வெளிய வாடா வெளிய வாடா. டேய் நீ ஆம்பளைடா வெளிய வாடா. உக்கால போய் யாரு பேசுற வெளிய வாடா.
உள்ள வாப்பா, உள்ள வாப்பா, நீ
டேய் வெளிய வாடா. கடன் கொடுத்தா கம்நாட்டிக்கு எவ்வளவு கோய்ப்புக்குதுனா கடன் வாங்கின கம்நாட்டிக்கு எவ்வளோடா கோய்ப்பு இருக்கும்.
உள்ள வா, நீ. ஏய், என்னடா
வெளிய வாடா. எங்கிட்ட எப்படி துட்டு வாங்கிட்டு நான் பாக்குறேன். வெளிய வாடா.
உள்ள வாப்பா, உள்ள வா.
வாக்கால ஈனமானவா கேக்குறான் பாரு.
வரும்போதே வாடா, வரும்போதே வாடா.
போ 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 போமா போடா.
சே,
நான் கடன் கொடுத்தா திருப்பி கேட்கணும். எவனா சட்டை எழுதி வச்சுக்கிறானா? உக்கால குடுத்துட்டு வந்து கேக்குறான். அப்பப்பா என்னடா குத்துமான விட்டு போகலாம். அப்பப்போ வந்து கேட்டுக்கிறான். ஈனமானல்ல சூடு சொன்னல தூமாடி சாவாண்டா.
அட கடவுளே,
கடன் குத்துமா தூமாடி சாவணும். அப்பதான் கடன் வாங்கணும் நல்லா இருக்கும்.
நாளைக்கு யாருக்கிட்ட போய் வாங்குவ?
இன்னொருத்திட்டு வாங்குவான்.
அவனும் தூக்குதான்.
உங்ககிட்ட வாங்கிற விடு.
ஏ வாய மூடுறா.
பின்னாமா கடன் குத்து கேக்குறான் கேட்டான்.
ஒரு கடன் வாங்கிட்டா இப்ப கேப்பானா? ஏ,
என்ன
ஒரு கடனை வாங்கிட்டுனா அவன் கேட்கறதுக்கு முன்னாடி போய் கொடுத்துட்டு வந்துடுறது தானே.
மோ கூட்டணுமா குடுக்கணும்.
ஆமா சரி, இல்லாதவன் எதுக்கு வாங்குற?
என்கிட்ட இல்ல இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினேன். இந்த நான் ஏன் வாங்க போறேன்? நான் மென்டலா லூசா? எல்லாமே இல்லைன்னு சொல்லிட்டா வாங்குறான். அவன் ஏன் இந்த வாங்க போறான்? அவனுக்கு அறிவு இல்ல. என்னடா இவன் இல்லைன்னு சொல்லிட்டு கேட்கற மறுபடியும் எப்படி கொட்டுவான்? வீட்டுக்கு எவ்வளவு செலவு பண்றான், எவ்வளவு சம்பாதிக்கிறான் தெரியாதா? பாண்டி எதுக்கு பாண்டு குத்துருவானா பாண்டியா? இதுல சூராஜ் யாருக்காலும் சூராஜ். ஐயோ ஐயோ எங்க அம்மா தள்ளிட்டேனே பாவி, உன்னால தள்ளி எங்க அம்மா தள்ளிட்டா.
ஏ அம்மா
எங்க அம்மா தள்ளிட பாவி, உன்னால தள்ளிட பாவி.
அம்மா அம்மா, ஏய் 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 விட்றா.
எனக்கு ஊத்து இரு.
ஏய் உன் கால சொல்றா.
ஐயோ சாரிமா சாரி, நானு எங்க ஆளு நினைச்சு
என் காலில் கை வச்ச நான் நான் மோசமானவன்னு சொல்ல வந்துடுறேன்.
அப்ப
உன் தாயா இருக்க நீ ஒண்ணு எடுத்துக்கிறடா. என்னடா
ஏய் போடா டேய், அப்புறம் டேய்.
என்ன எப்படி வந்தேன் தெரியுமா நானு? இந்த என்னடா இது
சரி விடு. ஏந்து ஏந்துக்கா
மார்க்கெட்ல பரவாயில்ல விற்கிற கூட நல்லா இருப்பாடா.
ஏந்துக்கா என்ன பூச்சி இருந்தா
ஏய் என் கையின ஆச்சு தூக்கி போயிட்டாங்களா?
கை சாரி. வா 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 வா.
ஒரு அடக்கம் இல்லை.
என்னம்மா அப்படிங்கிறா? ஐயோ டேய் டேய் தம்னு போடா போடா. நீ வச்சா குச்சிட்டு போடா பிரியா, குச்சிட்டு போடா. ஒரு குரு வந்துடுறம்மா கேக்குது.
ஏய் அப்படிலாம் இருக்காதடா.
ஆ
படம் வாங்கிட்டா ரிட்டர்ன் பண்ணிடணும்டா.
மோ மோ நம்ம பேசுறா தெரிஞ்சு பேச தெரியாம பேசுற நீ எனக்கு தெரியல எனக்கு.
இல்லைன்னா வேலைக்கு போ, உழைச்சி சம்பாரிச்சு கொடு.
அவங்ககிட்ட கடை வாங்கி நான் வேலைக்கு போகணுமா?
என்னது?
இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்னை பெற்று வச்சுக்கிறாங்க.
ஆடாங்க,
அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணும். பாய் கூட என்னடா அது, எனக்கே நான் வேலைக்கு போக மாட்டேன், அவனுக்கு நான் அசிங்கமாக எனக்கே அசிங்கமாக தூக்க மாட்டி சேர்த்துரு.
எனக்கு அசிங்கமாக்குது. ஏன் நீ போய் மாட்டிக்க?
நான் ஏன் மாட்டேன்?
அதான்.
உன்னை எத்தனை பேர்கிட்ட நான் கடை வாங்கணும்?
ஏ சீ வாய மூடு. ஒரு கடை வாங்கிட்டா கொடுத்தா என்ன ஒரு மரியாதை பேச தெரியாது?
மோ அவனுக்கு மரியாதை தெரியாதா? ஒரு கடை வாங்கிட்டா மரியாதை கொடுத்து பேசல.
ஏன் என்ன
வந்து துட்டு கேட்கணும், ஒரு மரியாதையை கேட்கணும்.
என்ன மரியாதை கேட்கணும்?
அப்படி கேட்டா தான் அவன் இந்த அவனுக்கு கொடுப்பான், இல்லைன்னா இல்லை போடான்னுவான். வந்த உடனே ஏ துட்டு கட்டே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு மரியாதை இல்லை, துட்டு வாங்கின மரியாதை கிடையாது.
என்ன மரியாதை கேட்கணும்ன்ற?
கொஞ்சம் துட்டு வாங்கிட்டேன் நான் வந்து கேட்கறேன், எப்படி கேட்கணும் தெரியுமா?
சரி, எப்படி கேட்கணும்?
எல்லாம் தெரிஞ்சுக்கோ. துட்டு கொடுத்துட்டா அனாவசியமா கேட்காதீங்க. நான் கேட்கற மாதிரி கேளுங்க. ஆ ப்ளீஸ் ப்ளீஸ், அந்த துட்டு குத்தனை அது கொஞ்சம் திருப்பி குத்தா நல்லா இருக்குமா?
மா எந்த துட்டு? அந்த துட்டு
ஆ இன்னொருத்தர் கேட்குறாங்கம்மா, மோ கொஞ்சம் பாருமா ப்ளீஸ் மோ மோ அப்படின்னு கேட்டால் இந்தா கொடுக்க போகிறேன், இல்லைன்னா இல்லை போடான்னு போகிறேன்.
கேட்டுக்கடி.
அவர் வந்த உடனே துட்டு கட்டியா இல்லையா கேசு போடுனா கேசு போடு, நீ ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணு கேஸுக்கு, நானும் ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணுறேன்.
ஆ ஏன் செலவு பண்ற?
ஆ
அந்த பத்தாயிரம் அவங்கிட்ட கடுத்து அடிச்சிரு.
ஏன் அந்த பத்தாயிரத்தை அவன் விட்டு போகிறது, அவன் மட்டும் கேஸ் போடலாமா? என்ன பேசுறேன்? அப்போ அவன் தான் செலவு பண்ண, நான் செலவு பண்ண போமா?
ஏண்டா ஒருத்தர் ரெண்டு பேர் வந்தா ஓகே, உங்க வீட்டுல எத்தனை?
ஆ என் வீட்டான நூறு பேர் வரானே, நூறு பேர் ஒருத்தர் ரெண்டு நூறு பேர் வரான். என் தெருவே என்னை பார்த்து அதிர்து.
நூறு பேரா?
ஆமா எல்லாம் எனக்கு கடன் கொடுத்தணும். ஆமா எனக்கு உடம்பு சரியில்லை, ஒருத்த ஆட்டோ எடுத்து ஊசி போட்டுட்டு வரான், ஒருத்த திராட்சை வாங்க, ஒருத்த ஆப்பிள் வாங்கி வாங்க, ஜாலியாக இருக்குது எனக்கு.
சரி, ஏன் இதெல்லாம் செய்யறாங்க?
நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேன், அதனால உயிரோடு வச்சுங்கிறாங்க. ஆனா அவனுக்கு இன்னும் தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்.
என்னம்மா?
டேய் நான் வேற லெவல்டா டேய்,
ஏய் என்னடா
நாங்கெல்லாம் துரியோதன மாதிரி இப்படித்தான் இப்படி கிடையாது. ஆ வந்துட்டான்.
கேட்கும் போது போனி எனக்கு தெரியலையா?
நான் ஒரு முறை தான் போனேன், அவன் விட்டான ஒரு முறை தான் போனேன். என் வீட்டான அவன் நூறு முறை வரான். யார் பேரு?
நீ பெரிய ஆளு பின்ன.
பின்ன பின்ன பின்ன
ஐயே வாய மூடுறான் நாடோடி.
ஓ
ஒரு படம் வாங்கிட்டியா? அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்க முடியலையா? இன்னைக்கு தரங்க, நாளைக்கு அவன் வந்து கேட்கணுமா? பாடும்.
வாங்கி துண்ண நாய கடை வாங்கிட்டியா? அடுத்தவனுக்கு பயப்படல, படிச்சவனுக்கு பயப்படும்.
நான் சொல்லிட்டேன், இந்த கடன் கொடுக்கறான் பாரு, அவன்லாம் மனுஷன்.
என்ன
கடன் வாங்குறான் பாரு, அவன் கடவுள்.
அது எப்படி கடவுள்
திருவிழா பண்ணாங்க, அந்த கடவுள் வந்து துட்டு குத்து திருவிழா பண்ணு சொல்லிச்சா.
இல்ல?
இவங்களே வீட்டு கூட்டு வச்சு பண்ணி திருவிழா பண்றாங்க.
சரி
அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள் போடுவோம், கேட்காதீங்க, நான் கடவுள்.
கேட்காதீங்க. ஆமா ஆமா நல்லா இருக்குதுடா. அதான் நல்லா இருக்குதா நாயம் ஓய்வுதான் சாயம்.
சூப்பர் பயமை நல்லா இருக்கா நான் ஓய்.
நான் என்ன சொல்றேன், கடை வாங்கிட்டு உதாரணம் நல்லா சொல்றேன். இப்ப கடவுள் இருக்கிறாரு, கடவுளுக்காக கடவுள் வந்து பணம்
ஆமா ஆமா, எஸ் அப்கோர்ஸ் tell me. சரி ஓகே ஓகே, tell me tell me come.
கடவுள் வந்து ஏன் என்னடா
சரி,
வாயே தர மாட்டான். கடனுக்கு போய் ஓட்டு.
நல்ல வேலை. வண்டி ஸ்டார்ட் பண்ண கொஞ்சம் வயசானவராக இருப்பார்.
ஏன்
அறியாது பையனா இருந்தா நீ அங்கே உக்காந்து
தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும்.
அச்சா கூட பரவாயில்ல.
ஒரு கடனை வாங்கிட்டியா, கடவுளை ஒப்பிட்டு பேசுறல.
உயிர்.
இப்ப கடவுள் வந்து பணம் கொடுத்துட்டு எனக்காக திருவிழா பண்ணேன்னு சொல்லல.
ஆமா, இல்லை இல்லை இல்லை,
எல்லா ஆண்களோ பெண்களோ ஒரு பிரார்த்தனை இருக்கும். அந்த பிரார்த்தனை நிறைவேறுச்சுன்னா கடவுளுக்காக அதை செய்யலாம்னு திருவிழா பண்றாங்க.
எஸ் எஸ், அது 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 ஆ இதோ அதுக்குண்ணா நீட்டா எத்துக்கா சொன்னா மோ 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 நீட்டா எத்துக்கா சொன்னா ப்ளீஸ் சொல்றது கேளுமா.
இப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டு. என்ன எடுத்துக்காட்டு சொன்னேன்?
மா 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 மோ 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 நீட்டா ஆமா.
எடுத்துக்காட்டு சொன்னேன். என்ன எடுத்துக்காட்டு சொன்னேன்?
ஏய் உக்கார எல்லாம் உன்னாலடா.
அடங்க அம்மா தாலியா இருக்கும்.
அடுத்தது சுத்தமா எங்க அப்பங்கார எனக்கு பிடிக்கல. வர வர ஒரு கோட்டை வாங்கினா அவனே குடிக்கிறான்பா, எனக்கு தரமாட்டேன்றான்பா. நைட்டு கூட எனக்கு தரமாட்டேன்றான்பா. நான் குடிச்சா மட்டும் குரங்கு மாரி வந்து உக்காந்துக்கிறான். அவனுக்கு குடிச்சிட்டு நான் குடிக்க வேண்டாது. என்ன உங்களுக்கு
என்னடா என்ன உலகத்துல இருக்கிற என்ன குடும்பம் பண்ற என்னடா என்ன வைக்கிற?
மோ நாட்டை வாய வைக்கிறோம் நாங்க ரெண்டு பேரு நாட்டை வாய வைக்கிறோம். நான் மூணு கோட்டை, எங்க அப்பா மூணு கோட்டை அண்ணாடிக்கும் தெரியுமா?
ஆ
ஒரு கோட்டை இருபது ரூபா வரி, ஆறு கோட்டை நூத்தி இருபது ரூபா வரி கட்டுறோம் தெரியுமா? ஆனா அந்த பொம்பளைங்களாம் கெட்ட குணம் நிறைய இருக்குது அவங்களுக்கு.
ஏன் என்ன
கெட்ட குணம் நிறைய இருக்குது. வீட்டுக்காரெல்லாம் குடிச்சோன்னா ஏன்டா குடிச்சாரு, எதுக்கா குடிச்சாரு, ஏன் சண்டை போடுறீங்க, ஏன் சண்டை போடுறீங்க?
வேற?
அவனோட சும்மா குடிச்சு வரான், போய் போய் குடிச்சு வரான், நாடு நல்லா இருக்குன்னு குடிச்சு வரான்.
ஆமா
குடிச்சு வந்தா கருவாடு மீனுக்குன்னு வரத்து வைக்காது, சண்டை போடுறீங்க.
கருவாடு மீன்லாம் வேணாமா, தொடப்ப கட்டக்குது பாரு, எடுத்து அடிச்சு அனுப்புங்க.
அச்சா கூட பரவாயில்ல, வரத்து வைங்க.
வாய மூடு. ஒரு கடை வாங்கிட்டேனே.
அவனுக்கு கரகதியே தாங்காதப்பா.
அவனுக்கு கூட ஆக மாட்டேங்குது. எங்க அம்மா தான்
என்னடா அது வண்டுடா?
வண்டு தான் உன்னை வெத்து பார்த்துக்கினேன்.
நான் என்ன சொல்றேன், எடுத்துக்காட்டுனா எடுத்துக்காட்டுறது கிடையாது. ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
சாரி, எனக்கு மீனிங் மீனிங் புரியல.
ஆ புரியாது.
ஆமா, மீனிங் புரியல.
ஆ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
சொல்லுமா.
இப்ப நான் இருக்கிற என்னைய வச்சுக்கேன். என்னடா என்ன
என்ன வச்சுக்கிட்டு வண்டி.
ஐயோ உன்னை வச்சுக்க சொன்ன வேற. என்னை வச்சு ஒரு உதாரணம். இப்ப நான் இருக்கிறேன், எங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரு.
ஆமா
இன்னும் கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தை கிடையாது.
சரி, வேண்டிக்கா, நான் தானே குழந்தை வேண்டிக்கா. எந்த கடவுள் வேண்டாது பேசாத. அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள். அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது வந்து கூட லேட் ஆகும், நான் உடனே தருவேன். நான் நித்யானந்த சாமியார் மாரி, நித்யானந்த சாமியார் மாரி.
யார் யாரு? நான் யார் தெரியுமா?
யாரு?
ரஞ்சிதா மாதிரி.
ஏ ரஞ்சிதமே,
இவன் வெறி கொண்டு திரியிறான். இவன் ஒண்ணும் முடியலடா. டேய் வேணாம், அவங்க மேல வச்சு செய்வேன்.
நான் வைக்காதுவே செய்வேன்னு. ஆனா வேற லவ்லு
என்னடா டப்பா?
ஏ டொல்லு.
ஓ என்ன வாய் கோண கோணா போகுது.
ஓ ஐயோ
பணம் வாங்கினல்ல, எவ்வளவு வாங்கின?
ஆமாமா, சத்தியமா சொல்றேன், சத்தியமா சொல்றேன்.
என்னதான் கடன்? டேய் வேற?
அவன்கிட்ட நான் துட்டே கடை வாங்கலாமா. என் பெரிய பொண்ணு கல்யாணத்தை வச்சுட்டாங்க.
ஆ
என் பெருமை என்ன தெரியுமா, மோட்டர் பாய் வாங்கிட்டாங்க. ஒரு லட்சம் ரூபாய் அவங்ககிட்ட இருக்குது.
ஓகே, அப்புறம்
ஏடிஎம் மூலமா நான் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் அதை வச்சு வாங்க முடியுமா?
முடியாது.
அந்த நேரத்தில் கடன் கொடுத்த கம்ப்ளைண்ட் விளம்பரம் பண்ணான்.
என்னம்மா?
டூ வீலர் விளம்பரம் வாங்கி ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்து முடுவோம்.
ஓகே, நல்ல யோசனை.
அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கண்ணா. நானும் ரெண்டாயிரம் ரூபாய் குத்த வண்டி எடுத்து வந்தா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். அதுவும் போய் மூவாம ஆகி போச்சு. அதுவும் குழந்தை வந்துச்சு.
ஆ
இது வரைக்கும் பன்னெண்டு மாசம் ஆச்சு. நான் ஒரு டியூ கூட கட்டுனதே கிடையாது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
மாசமான பணம் கட்டணும்ல.
அவன் நோவாத சொல்லிட்டு போட்டான், மாசமானா கட்டுறான் மாசமானா கட்டுறான்னு.
சரி
இது வரைக்கும் என் பொண்டாட்டி இன்னும் மாசமே ஆகலை. எப்படி கட்டுவேன் சொல்லு? அதுக்கு நான் பக்கத்துட்டு பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசமானா நான் கட்ட முடியுமா?
டேய் அப்புறம் வந்துரும், அசிங்கமா வரும் என் வாயில.
என்ன வாந்தியா?
ஏச்சு வாய மூடு. மாசமானா நான் மாசம் ஆகலையாண்டி. மாசமானா ஆக்சுவலி மாதம் தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
ஒன்னாந்து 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 ஆட மனுஷனா ஒன்னாந்தேதி கட்ட நான் கட்டிடுவாடா.
ஆ ஆ
டெய்லி கேட்கிறேன் மாசமானா கட்டு, மாசமா மாசமான கட்ட போட உக்கால போய் ஓயால அனுப்படா மாசம் ஆயிட்டு கட்டணும்.
கடவுளே ஆயாவே.
ஆமாண்ணா, ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்?
பன்னெண்டு மாசம்.
ஒரு மாசம் கூட அவன் ஓயால விட்டுமா மாட்டானா?
இல்ல நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே?
கேளு. சிங்கா சிங்கா இப்ப நினைச்சா ஒரு ரெண்டு சாலை ஓட்டுவேன். மோ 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 கலாகோலமா மோ கலகா கோழி சொன்னமா ப்ளீஸ். மோ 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 ம்
அங்க கொல்லக்கா கொல்லிலாம் சொல்ற
அம்மா போடாத போடாத.
ஏன்?
இன்னொரு முறை அடி.
ஏ வேணாம், வலிக்கு போகுது.
இல்லை நான் ஒன்று பார்த்தேன். இல்லை அது வச்சா விட பரவாயில்ல. இன்னொரு அடி.
என்ன ஏண்டா
இதுக்கு தான் உன்னை அடிக்க சொன்னேன். நீ அடிக்க என் பொண்டாட்டி மாதிரியா நீ. ஐயோ நீ கையாற்றல என் கூத்தியார் மாதிரியா.
தோட்டப்பா கடம்
என்னடா சொல்றான் பாரு.
வாய்க்கல.
என்னடி தலையை?
ஐயோ தலையா சொல்லி என் கொஞ்சம் மாதிரியே இருக்கிற நீ. அந்த பிரம்ம தூக்கினே நான் பச்சிட்டு
உனக்கு இது வேணாம்டா.
ஐயோ நீ குனி சொல்ல என் மாமியார் மேய்க்கிற வாய்க்கல.
உன் மாமியார் மாதிரி
நான் பக்கத்துட்டு பொண்டாட்டி மேய்க்கிறேன். ஐயோ அந்த பிரம்ம என்னன்னு வச்சு பார்த்தானே தெரியலையே, இப்படி வந்து மாட்டி.
தேவையில்ல, அதெல்லாம் வேண்டாம். ஆமா,
ஆ நான் ஒன்று ஒன்று கேட்ட தப்பா நினைக்க மாட்டேன்.
ஏன் என்ன?
இல்லை இல்லை தப்பா நினைக்கக்கூடாதா?
இல்ல நினைக்க மாட்டேன்.
இல்லை அர்னால்டு மாரிக்கிறியா நீ? ஜிம்முக்கு முப்பாரியா?
ஏன் இல்லையே?
எக்ஸசைஸ் பண்றியா? நான் ஜிம்முக்கெல்லாம் போகிறேன், எக்ஸசைஸ் தான் பண்ணுறேம்மா. வரைய மாட்டேன் தோண்டி தான் எப்படி அருணா
என்ன வரலன்ற?
அர்னால்டு மாரிக்கிறியா? போய் எடுப்போம்.
ஏ சீ சானிய.
நீ உண்மையிலே சொல்றேன், கேரளா தென்னை மரம் மாரிக்கிற.
ஏன்
கேரளாவில் தான் ரெண்டு பேர் இளநீர் காய்க்கும். அங்க போய் பாரு, அப்படியே அதை சீவிட்டு வாயில வச்சுன்னு வச்சுக்க.
எவன்டி அங்க விசில் அடிச்சவன்?
எனக்கு தெரியும்.
கேரளா போயிட்டியாண்ணா?
இல்ல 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 யார் விசில் அடிச்சாங்க, எதுக்கு விசில் அடிச்சான்னு எனக்கு தெரியும்.
ஏன் என்னவா வாய்?
வாய்க்கு இது கைக்கு இது அடிச்சுங்கிறான். அப்போ
ஆமா டாபர்.
எப்படியா நல்லா தானே போயிருந்துச்சு ஜாபர்ன்றா?
No. What is this?
நல்லா தானே போயிருந்துச்சா?
அப்படிலாம் சொல்லாதடா.
அப்படின்னு நான் ஜாபருன்றா?
நான் ஒரு செல்லமா கூப்பிடுறேன்.
கிடையாது. ஜாபர்னா என்ன மீனிங்க சொல்லு, நீ சொல்லு.
டாபர்னா என்ன? டாபர் மீன் கூட்டி கொடுக்குறவன் டாபர்.
ஆ யாரை கூட்டி வைப்பான் சொல்லு?
பிராஸ்டூட் அது பேராஷூட்.
இந்த மேலே பறக்கிறாங்க அவங்கள. அப்போ இது அப்போ நீ தேவையானா நான் டாபர் கண்ணு சரியா போச்சு.
பிராஸ்டூட்னா தேவடியான்னு அர்த்தம்.
நான் நூறுரூவாக்கு வர சொல்லிட்டா தம்னு கொண்டாரு.
யார?
தேவையான்னு சொன்ன
வே
அது எக்கோ எக்கோ அங்கிருந்து அப்படி போயிடுச்சு. அது
சரி சரி. ஆமா, ஐயோ மறந்துட்டேன்.
என்ன என்ன ஏன்னா போட மாட்டேன்.
நான் என்ன போட்டு வர போனேன் நானு.
இல்லை கேட்டம்மா. தெரியும் தெரியும்.
வேணாண்டா, அக்கா வந்திருக்கேன்டா.
ஆ தப்பாக்கு தப்பாக்கு.
எங்க வீட்டுக்கார பார்க்கவே இல்ல.
யார் அவரா? அவர் எப்போ வந்துட்டார், உன்னை எதிர்பார்த்துக்கிறாரு. நீ தான் பேசுகிற போ.
எங்க? லீலாவதி, லீலாவதி,
லீலாவதி, வணக்கம்.
நல்லது, நமஸ்காரம்.
உட்காரு, அம்மா வராங்க.
அம்மா, என்னுடைய மணி நீலாவதி.
ஆமா.
ஐயா
வந்துட்டாங்க, அம்மா வந்துட்டாங்க, அப்பா வந்துட்டாங்க, அம்மா வந்துட்டாங்க.
என் சாமியே! என் பிராணநாதா! என் ராஜா!
கூத்துவா இல்ல வைத்தியரா?
என் சாமியே!
என்ன மாலையிட்ட என் மணவாளா என்ன கல்யாணம்
உங்க
ஐயா வருகவே வருகவே இறைவா தலைவா, இறைவா என் தலைவா, வருகவே வருகவே.
ஏண்டா என்னதான் பண்ண ஒரு விவசாய கிடையாது.
கருணையின் சிறப்பொருள் வருகவே, காலத்தின்
சினிமாலே கம்முன்னு உக்காந்துங்கிறாடா. நாடா கடவுள் டேய், சினிமாலே கம்முன்னு உக்காந்துங்கிறாடா.
இல்லையா?
கருணையின் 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 பேருப்பொருள் வருகவே, காலத்தின் நாயகன் வருகவே, பருகிய தெளிவுடன் வருகவே, பருகிய தெளிவுடன் வருகவே, பரம்பொருள் பெரும்புகழ் வருகவே. என் இறைவா
என் தலைவா,
என் இறை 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 இறை
யார நேரம் ஏந்திங்கிறாரு
இறைவா என் தலைவா, வருகவே வருகவே. என் சுவாமி என் பிராணநாதா,
என் சாமி, என் பிராணநாதா,
என்ன வாழ்த்தி வர்ற மகனே.
டேய், நான் கதகட்டி ஆடிங்கிறாடா.
நான் உன்னை பார்த்துக்கிறேன், நான் உன்னை பார்க்கிறேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன், நான் உன்னை பார்க்கிறேன். என் மனைவியோ எந்த மனைவி எந்த மனைவி எந்த
ஏங்க அவன் மனைவி உட்காந்து பாக்குற ஏன் வயசுங்க?
யார மனைவி?
மனைவி எந்த மனைவி?
யார் மனைவி? யார் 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 மனைவி? யார் மனைவி? யார் மனைவி? யார் மனைவி? யார் யார் மனைவிடா?
என்ன அடிக்கிறா?
அடிக்கிறியா?
நான் என்ன பண்றேன்?
ஏண்டா வணங்கி பாடனா நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா. ஆ
ஆமா
எந்த மனைவி சொல்லி நீ
வாங்க, அடிக்காத இருங்க.
போடாத போடாத போடாத.
போட்ட என்ன?
அந்த அம்மாச்சி உட்காந்து வணங்கினாங்க.
பொறுமையை போடு.
ம்
ஆ
நீ வணங்க வேண்டிய நீ வாத்து வேண்டியதானே?
வாழ்த்து தான் இருந்தா அதுக்காக நீ ஏத்துக்கினியே.
எங்க வாத்த நீ? நீ வாத்தல, நீ வாத்தல, நீ கேப் விட்ட.
ஏன் ஏன் ஏன்
ஏன் தெரியுமா? நீ லாரி மாரி எங்கேயோ முட்டிங்க இருக்கிற. நான் யார் தெரியுமா? ஆட்டோக்கார மாரி சந்து கச்சா பூந்து பூந்து போயின்னு.
டேய்,
ஆட்டோக்காரன்
நீ வாத்தல, நான் வாத்திட்டேன்.
நீ சைக்கிள் கேப்பல கடா வெட்ட பாக்குறியா?
கடாவே இல்லை, ஆடே வெட்டுவேன் நான்.
ஆடு வெட்டிய ரெண்டு ஒண்ணு தான்டா படுப்பாங்க.
ஆடுனா என்ன கடானா என்னடா?
கடானா பொட்டை,
கடானா பொட்டை. இப்ப கடா வாங்குறதெல்லாம் பொட்டையா தான் வந்துங்க இப்போ.
அதை தான் சொல்றேன்.
டேய், இதான்டா உண்மை.
ஆமா, இதெல்லாம் எப்படி
அடா பாவிங்க.
வாங்காத.
ஆள் ஏமாந்துடாத, உனக்கு கால் கிலோ எடுத்துருவாங்க.
ஐயோ அப்பா,
ஓட்டி.
எல்லாம் எங்கேயோ போகுதுப்பா.
தயவு செய்து அந்த வார்த்தை மட்டும் எங்கிட்ட சொல்லாத.
கிட்டத்தில் தான் போயிருக்குது.
ஆமா.
நிலாவதி வாழ்க வாழ்க வாழ்க, மங்களம் உண்டாகட்டும்.
என்னவா? Thank you.
உன்னை விட்டு ஓடி போக முடியுமா கண்ணே, முடியுமா?
யா
நாம் இருவர் அல்ல, நீங்கள் இருவர் அல்ல ஒருவர் என்று தெரியுமா?
ஏய் யார்
தெரியுமா?
உன்னை விட்டு போய்
பாடு.
உன்னை விட்டு ஓடி போக முடியுமா?
இவன் மாறுறான் இப்போ வர வர. ஆமா தானே?
இந்த டான்ஸ் இந்த டான்ஸ் யார் தெரியுமா?
யாரு?
இந்த பலுகுண்டு பாங்க தாடி இருப்பாங்க.
என்னப்பா மைன வர சொன்னீங்களா?
நிலாவதி, உன்னை பார்ப்பது எதற்கு தான் விரைந்தோடு தெரியுமா?
என்ன விஷயம்?
நம்முடைய மகள் கலைவாணி
வாவ்.
ஓ ஓ my God.
வெளிநாடு சென்றிருக்கிறார் பட்ட படிப்புக்காக.
ஓ ஓ ஆ இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து
படி முடித்து விட்டால் இங்கு தாயகம் திரும்புகின்றாள். ஆமா ஆமாண்டா,
ஏய்
இன்னைக்கு வந்து
என் மகளை இப்ப வருதுடா.
இன்று வருகிறது.
அதான்.
நீக்கிறடா இன்று இன்னைக்கு இன்னைக்கு படிப்புப்பா.
ஆ எனக்கு வராத, எனக்கு வராத படிப்பு இல்லையே.
ஏன் அரைப்படி உப்பு வாங்க?
ஆ ஸ்கூலுக்கு போன வாத்தியார் தள்ளி விட்டு ஓடியான்ட்டான்.
ஏன்டா வாயா தள்ள?
அவர் சும்மா படி படின்றாரு, கால் தள்ளி விட்டு ஓடியான்ட்டான்.
அடா பாவி, டேய், என்ன மாதிரி படிச்சிருக்கிறேன்டா, என்ன மாதிரி.
அது இனிமே ஆ யாரு படிச்சு என்ன பண்ணிட்டு எருமாத்தான் பேசிக்கிறேன்.
ஐயோ நீலா, நம்முடைய மகளை வரவேற்க வேண்டும்.
மாமா.
அது உன்னை ஏற்பாடு செய்ய வேண்டும்.
ஆ
இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுனா எல்லாம் ஏற்பாடு நடந்து போச்சு.
நீ
நாலு ஒயின் ஷாப் ஏழை எடுத்துட்டேன்.
ஏண்டா ஏண்டா வெளிநாட்டுல இருந்து வர சாப்பாடு தான் என்ன ஏழை கட்டி வைப்பாங்க?
ஆமா, எல்லாரும் சரக்கு கொடுக்குறது எல்லாத்துக்கும் தான். அதெல்லாம் தே தேய்க்கா கூடாது, மொத்தத்துக்கும் தேய்தான்.
ஏண்டா நீ குடிக்கிறியா?
நீ இன்னும் கொஞ்ச நாள் பாரு, இன்னும் ரெண்டு வருஷம் போட்டோம் பாத்ரூம் போறது கூட சரக்கு தான். ஆமா ஃப்ரெண்டு பாத்ரூம் மாதிரியா ஒரு
ஆளுக்கு ஒரு குவாட்ரு.
யாரு ஃப்ரெண்டு?
குவார்டர் வாங்கி தரியா?
யாரு ஃப்ரெண்டு? யாரா ஃப்ரெண்டு?
எல்லாம் மாறிதான். பேச்சு வாங்க விடுங்க.
ஆமா, நீ குடிக்கிறியா? நீ நீ குடிக்கிறியா?
யாரு என்ன பேசுற? நான் தெரிஞ்சு பேச தெரியாம பேசுறேன்.
அடா பாவி,
எல்லாம் நான் குச்சிங்க தாங்க.
குடிக்காதடா.
ஆ ஆ ஒன்றும் அதெல்லாம் கெடுக்கல, அதான் அது ஒன்றையும் கெடுக்கல.
குடி குடிய கெடுக்கும். குடி பழக்கம் உடல் நலத்தையே பாதிக்கும்டா.
அதான் உள்ள போய் கட்டுன்னு வந்து கீழே வந்து விழுது தெரியுமா?
படு பாவி.
குடிக்காத போனால் எவ்வளோ சண்டை தெரியுமா நடக்குது எங்கிட்ட?
ஏன் சண்டை நடக்குது?
நான் குடிக்காத போனால் நியூஸ் பார்ப்பேன்.
ஏன்
என் பொண்டாட்டி சீரியல் பார்க்கணும்னு சொன்னா ரெண்டு பேரும் அடிச்சுன்னு பொண்ணு கிடப்போம். நான் தான் பார்க்கணும் நியூஸு, நான் தான் பார்க்கணும் சீரியல், ரெண்டு பேரும் அடிச்சுன்னு கிடப்போம்.
குடிக்காத போனா குடிச்சிட்டு போனா?
நான் ஃபுல்லாக குடிச்சு போனால் கவுந்து அடிச்சு பார்த்து கிடப்பேன், அவன் சீரியல் பார்த்து கிடப்பான். குடும்பம் ஸ்மூத்தாக போகும்.
அடா டேய்,
இனிமேல் வீட்டை சீரியல் பார்க்கணுமா வீட்டுக்கார குவாட்டர் வாங்கி கொடுத்துருங்க. சரியா போச்சு.
அடா அடா, நீ எங்கேயோ போயிட்டுடா நீ.
எங்கேயும் போல பக்கத்தில் தான் நின்று.
என்னப்பா ரஜினியா
அது அது
அட, அட, அட.
தொடப்ப காட்ட பறந்துக்குன்னு வராங்க.
எங்க தட்டை
என்னது?
அமைதியாரு.
நான் பார்க்காத தட்டை இல்லை, நான் பார்க்காத தட்டை இல்லை.
எந்த எதை பண்ணி பார்க்காத? என்ன தட்டு?
தட்டுனா தட்டு தான். என்னங்க பேசுறீங்க?
என்ன தட்டு? தட்டுன்னு என்ன தட்டு?
அவங்க சொல்றது பதார்த்த தட்டு, நான் சொல்றது சாப்பாடு தட்டு.
ஆஹா, சாப்பாடு தட்டு. ஏன் சாப்பாடு தட்டு இல்லையா? யாரா அவன்?
தாமால் தட்டா?
என்னடா
நீ பார்க்காத தாமால் தட்டா?
டேய், அது வேற ஞாபகப்படுத்திய நீ.
சரி, அம்மா கூப்பிட்டாங்க.
நீலா, சீக்கிரம் அதுக்குள்ள ஏற்பாடு செய்.
என்னங்க வேற மட்டும் பாரு.
கண்டிப்பா உள்ள போய் ஓய்வு.
போயிட்டு வர, போயிட்டு வர. டேய், என் மகள் வரவேற்க வேண்டும்.
அப்பா அப்பா அப்பா, நான் நான் பார்த்துக்கிறேன்.
வான வேடிக்கை, மின் விளக்கு, அட அட, ஆடலுடன் பாடல்.
ம், ஆகட்டும். போட்டு விடுகிறேன் அண்ணா, நான் போட்டு விடுகிறேன் அண்ணா, நீ போ.
சீக்கிரம் என்னத போட்டு விடு.
ஆகட்டும், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும், சீக்கிரம்.
என்னம்மா வந்தாரு சொல்லிட்டாரு போயிட்டாரு.
வீட்டுக்காரனா அப்படித்தான்.
ஓ, அது கொஞ்சம் எங்க வீட்டுக்காரர் அப்படிதான்.
ஆ ஆ,
போ,
அது ஒரு மாதிரியா பார்க்கணும்.
அவர் பாக்குறதுண்டா பார்த்தா அவரு எனக்கு இது எனக்கு பிடிக்கலமா, அது மூடுங்கன்னா மூட போறேன்.
ஆ,
நீ இதை களைச்சி ஒரு மடிப்பு களையுது.
உனக்கு மடிப்பு தான் கழியுது, எனக்கு எல்லாமே கழியுது. நான் என்ன
அப்ப அவர் பார்க்கல, நீ தான் பாத்துங்கிற.
அவரு சாகு சொல்லி தான் நான் பண்ணேன். நான் என்ன சரி விடு.
அடடே, என்னன்னா என்னுடைய மகள் வரா.
ஆ ஆ ஆ
என்னதான் எனக்கு பிறக்கலனாலும் இதுக்கு முன்னாடி முத தார ஒருத்தன் கட்டுன்னு வந்தாங்க.
ஆமாம்.
அவங்களுக்கு பிறந்தவதான் கலைவாணி.
சக்காச்சார் பொண்ணு.
இல்லை, உயிரோடு இருந்தால் தான் சக்காத்தி, செத்துட்டா தெய்வம். சரி,
நான் உயிரோடு இருந்தாலும் சரி இறந்துட்டாலும் சரி அவங்கள நான் அந்த மாதிரி நினைக்க மாட்டேன்.
சரி, ஏம்மா
ஏன்னு கேள, ஒரு அக்கா
விடு விடு.
ஒரு அக்கா தங்கச்சின்ற ஒரு அந்த ஒரு இதுல தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
சரி சரி.
பாசம் பாசம்.
அதனால என்னுடைய மகள் வரா, எல்லா ஏற்பாடும் செய்யணும்.
ஆ, நான் பண்ணுறேம்மா.
நல்லா அரிசி வேணும், சாப்பாடு இருக்கணும்.
ஆ, அதெல்லாம் பண்ணிடலாம்.
என்ன பண்ற நீ?
ஆ
என்ன பண்ற? என் கூட சமையல் அல்ல இரு.
ஆ
சரிம்மா.
நீ என்ன பண்ற? ஏர்போர்ட்ல போய் கூட்டு வந்து.
ஆ, கூட்டு வர. போ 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 போ.